பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? மீட்பு நடவடிக்கைகள் என்னவெல்லாம் செய்யப்பட்டு வருகின்றன சொல்லுங்க.
மோகன்ராஜ், வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சில நாட்களாக வெப்பம் வாட்டி வந்த நிலையில் இரு தினங்களுக்கு முன் மழை பெய்து மக்களை குளிர்விக்கும் நிகழ்வு நடந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக சூறைக்காற்று மற்றும் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதில் வளத்தூர் பகுதியில் பெரியார் நகர் குடியிருப்பு பகுதியில் வெள்ள நீர் புகுந்ததில் தாழ்வான பகுதி என்பதால் அப்பகுதியில் வெள்ள நீர் புகுந்தது. இதில் 10க்கும் மேற்பட்ட வீடுகளில் முழங்கால் அளவிற்கு மழைநீர் புகுந்ததில் வீட்டில் இருந்த குழந்தைகள், பெரியோர்கள் என அனைவரும் வெகுவாக பாதித்தனர். வீட்டில் இருந்த பொருட்களும் மழையில் நனைந்து சேதமடைந்ததால் அவர்கள் மிகவும் வருத்தத்துடன் காணப்பட்டனர். மேலும் அப்பகுதியில் மழைநீர் புக காரணம் என்ன என கேட்டபோது அங்கிருந்த கழிவு நீர் மற்றும் மழைநீர் வடிகால் தூர்வாரப்படாததே இதற்கு காரணம் எனவும், விரைவாக அப்பகுதியில் அந்த பகுதியில் உள்ள வடிகால்களை தூர்வாரினால் இது போன்று தண்ணீர் தேங்காது, இதனால் அரசு அதிகாரிகள் விரைவாக நடவடிக்கை எடுத்து எங்கள் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மோகன்ராஜ்.
கனமழையால் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து 10 வீடுகளில் உள்ள மக்கள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறித்தும் அவர்களின் கோரிக்கைகளையும் பதிவு செய்ததற்காக நன்றி கார்த்திகேயன்.